அனைவருக்கும் வணக்கம். இது வார ராசி பலன். அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து அக்டோபர் முப்பது வரைக்கும். இனி வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் வெள்ளிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் வார ராசி பலன் வியாழக்கிழமை நைட்டு இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வந்துடும். இப்போ மேஷ ராசியை எடுத்துக்கிட்டோன்னா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல குரு இருக்காரு, ஐந்தாம் இடத்துல கேது, ஐந்தாம் ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கிறது பயங்கரமான சந்தோஷம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இருக்கிறதும், எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. சந்திரன் வந்து எட்டு ஒன்பது பத்தில் இருக்காரு. பதினோராம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானும் இருக்காங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் தர விஷயமா தான் இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் சாதாரணமாகவே அமைதி இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உதவிகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் வேலை எதிர்பார்த்த சூழ்நிலைகள் நல்லாவே இருக்கும். நீங்கள் கவ கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்தி செயல்பட்டீங்கன்னா சரியாகி இருக்கும். உங்களோட நம்பிக்கை, உணர்வு எல்லாமே இந்த வாரம் முக்கிய பங்கு வகிக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. அமைதியாக வந்து சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. சில பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். புதிய சந்திப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தோன்றும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழுவில், அதாவது குரூப்பில் நீங்கள் வந்து உங்களோட டீமில் வந்து நீங்கள் மே முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். சில வேலைகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் திறமையாக செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு பரிசும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இருக்குது. பு தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், பொறுப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் கொஞ்சம் தவறுகள் செய்யாமல் கவனம் செலுத்தினாலே போதும். வேலைகளை அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு நாள். கூட வேலை செய்கிறவங்களோட உங்களோட முயற்சியை மதிக்கிறதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில வேலைகளில் சந்திப்போம், சில நேரங்களில் குழப்பங்களும் வரலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இந்த வாரத்தில் வரவு நல்லா இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத வீண் செலவுகளை செய்யாதீங்க. சில நிலையான செலவுகள் உங்களோட திட்டத்தில் மாற்றங்கள் தரலாம். முதலீடு செய்கிறதுக்கு யோசித்து செய்கிறது நல்லது. கடன் இல்லைன்னா கடன் தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் தவறு செய்யாதீங்க. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாரத்தில் நிதி நிலைமை கொஞ்சம் சீராக இருக்கும். ஆனால் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தர விதமாக இருக்கும். உறவுகளுக்குள்ள நல்ல நிலை இருக்குது. குடும்பத்தில் மற்றும் நண்பர்கள் உங்களோட சக்தியும் உங்களோட ஆற்றலையும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பழைய நண்பர்கள் தொடர்பு கொள்ளலாம். புதிய உறவுகள் ஏற்படவும் துணை கூட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். ஆனால் நேர்மையாக பேசுனீங்கன்னா உறவுகளில் பிரச்சனை இல்லாமல் இந்த வாரம் முழுக்க சந்தோஷமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கோவப்படாமல் அனு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண நிலையில் இருக்கும். சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் பிரச்சனை பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மன அழுத்தம் அதிக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஓய்வெடுங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க.
இது வார ராசி பலன் ரிஷப ராசிக்கானது. இனி வார வார வெள்ளிக்கிழமை வார ராசி பலன். இது வந்து அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து அக்டோபர் முப்பதுக்கு உண்டான பலனாக இருக்குது. உங்களோட சேனலை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் வர மாதிரி போட்டுக்கோங்க. ரிஷப ராசிக்கு பொறுத்தளவுக்கு மூணில் குரு உச்சம் பெற்றிருக்காரு, நாலில் கேது, ஐந்துலேயும் ஆறுலேயும் சுக்கிரன், ஆறில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் செவ்வாய் இருக்கிறதும், ஏழாம் இடத்துல சந்திரன், ஏழு எட்டு ஒன்பதில் சந்திரன் இருக்கிறதும், பத்தாம் இடத்துல ராகுவும் பதினோராம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு கிரகநிலைகளோட தான் இருக்குது. இந்த வாழ்க்கை இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் மன நிம்மதிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கலாம். நண்பர்கள் ஒரு சிலர் உதவி செய்யலாம். சில எதிர்பாராத சூழ்நிலைகள், அதாவது நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது. அதனால் உங்களோட மனநிலையை நில் திடமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அது உ உங்களோட பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். புதிய சந்திப்புகள் இல்லைன்னா பழைய உறவுகளை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்களோட திட்டங்களை நீங்கள் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா வாரம் வெற்றிகரமாக அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சில வேலைகளில் சிக்கல்கள் இருக்கும். உங்களோட திறமையை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் புதிய பொறுப்புகள், புதிய திட்டங்கள் தோன்றும். அவற்றை கவனமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். குழுவில் செயல்படும் போது ஒத்துழைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் கு விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் வாய்ப்பு. ஒரு சிலருக்கு வார கடைசியில் புதிய வேலை வாய்ப்புகள் வரலாம். உங்களோட ஆற்றல் செயல்பட நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான வாரமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்ன குறைவான பணம் தான் இருக்குது. ஆனால் செலவுகளை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியம். கண்டிப்பாக வீணான செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. புதிய முதலீடுகளில் தவறு செய்யாதீங்க. யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். கடன் விஷயமா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த வாரம் நிலையான பணம் பாதுகா இருக்கிற பணம் சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய வாரமாக இருக்குது. உறவுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல நிலை ஏற்படக்கூடிய வாரம். கொஞ்சம் உறவுகளில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் மாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பழைய நண்பர்கள் தொடர்பு கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். புதிய உறவுகள் உரு உருவாக வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதும் நடக்கும். முக்கிய அளவில் ம தொணக்கூட ம மனநிலையில் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வாரங்களை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். மன அழுத்தத்தை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். எக்ஸசைஸ் செய்கிறதோ நடைப்பயிற்சி செய்கிறதோ இந்த வாரத்தில் உங்களுக்கு அவசியமாக இருக்குது. வாரம் முழுக்க வெஜிடேரியனோ இல்லைனா வந்து ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. சின்னதாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ரிஷபராசிக்கு வாரத்தில் ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். போக போக சந்தோஷமாக முடியும். இது மிதுன ராசிக்கான வார ராசி பலன். உங்களோட கிரகநிலைகளை பார்க்கும்போது நல்ல ஒரு சாதகமாகவும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருக்காரு. நாலாம் மூன்றாம் இடத்துல கேது, நாலாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாயோட இணைகிறாரு. ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் சனி ப சந்திரன் இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறது. நல்ல ஒரு பலன் தர வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் வாழ்க்கையில் சில சவால்களை சந்தித்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிற திறன் உங்களை உங்ககிட்ட இருக்கும். குடும்ப உறவுகளில் நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு சந்தோஷங்களும் நிலவக்கூடிய வாரமாக தான் இருக்குது. உறவுகளில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். நண்பர்களோட உதவி சந் நல்லாவே இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு பயணங்கள் இருக்கலாம். வேலை, கல்வி மற்றும் குடும்ப திட்டங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றங்களும் தெரியக்கூடிய வாரமாக தான் இருக்குது. வார கடைசியில் கொஞ்சம் தடைகள் வரலாம், கவனம். அதனால் மனசை வந்து க அந்த நேரத்தில் கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் ஈஸியாக சமாளிக்கிறது நல்லது. பழைய பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கு இந்த வாரம் ரொம்பவே உதவியாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு ஏற்ற ஒரு வாரமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சில போட்டிகள் இருக்கும், அதே மாதிரி சவால்கள் இருக்கும். ஆனால் உங்களோட திறமையும் மு முயற்சி மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும், தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புதிய லாபமும் நல்ல ஒரு ஆர்டர்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலும் திட்டங்களோ இல்லை ஒப்பந்தங்கள் வந்தால் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்களோட டீம் ஒர்க் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய வாரமாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த வாரம் சிறப்பாகவே இருக்கும். சில நேரங்களில், அதாவது வார கடைசிகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். மனசளவில் நீங்கள் உங்களுக்கு சாதனை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்கிறது நல்லது. புதிய வாய்ப்புகள் வரும் நேரத்தில் தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் பண வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்க. தேவையில்லாத வீணான செலவுகள்லாம் த தவிர்த்துட்டு அதிக அளவில் முதலீடுகளும் சே சேமிப்பும் அவசியமாக இருக்குது. கடன் விஷயத்தில் கடன் அடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். தேவையான பணம் கிடைக்கும். திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா வார கடைசிக்கு அந்த பணம் அதிக உதவியாக இருக்கும். எதிர்பாராத முறை முறையில் வார கடைசியில் செலவுகள் வரலாம். அதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இந்த வாரத்தை கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லது. உறவுகளை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. குடும்ப உறவுகள் நல்லாவே இருக்கும். வார கடைசியில் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண நிலையில தான் இருக்கும். மன அழுத்தம் வார கடைசியில் வரலாம். உடல் பிரச்சனைகள் சின்னதாக இருக்கும். ஓய்வும் உணவு கட்டுப்பாடும் இருந்தாலே போதும், வாரம் நல்லபடியாக போகும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் மிதுன ராசிக்கு கிடையாது. இது வார ராசி பலன். கடது கடகத்துக்கான வார ராசி பலன். உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு ராசிலேயே குரு இருக்காரு, ரெண்டாம் இடத்துல கேது, மூணாம் நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, நாலாம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய், ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்க போறாரு, எட்டாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இந்த வாரம் இருக்கு.
சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும், ஆரம்பத்தில் சில விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் போக போக கடகராசிக்கு இந்த வாரம் உற்சாகம் தர வாரமாக இருக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைதி ஏற்படும். குடும்பத்தில் உறவுகளில் நேரம் சிறப்பாக செலவழிக்கலாம். சந்தோஷங்கள் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத சூழ்நிலைகள் வந்தாலும் உங்களோட துணை, கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக செஞ்சீங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. பயணங்கள் உங்களுக்கு பலன் தர விதமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதிய அனுபவங்களை இந்த வாரம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் குறையும். மனநிலை மனநிலை இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில வேலைகளில் சிக்கல்கள் இருந்தாலும் அது உங்களோட திறமை மற்றும் பொறுமையால் சமாளிக்க வாய்ப்புகள் இருக்குது. புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக இந்த வாரம் ஏற்றமிக்க வாரமாக தான் இருக்குது. குழுவோட, அதாவது உங்களை கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைச்சி நல்ல ஒரு வேலைகளை செஞ்சிங்கன்னா அவங்களோட ஆதரவும் இருக்கும். புதிய திட்டங்களோ இல்லைனா புதிய யுக்திகளை கையாண்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட அதாவது பார்ட்னர்களும் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. உங்களோட மனநிலை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஏகப்பட்ட சாதகமான பலனை வேலைகளில் ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையான அளவு இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதுவும் வந்து குறிப்பாக குடும்பத்துக்கான செலவுகளாக இருக்குது. மகிழ்ச்சி தர விதமாக தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கடன் அடைக்கிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே இருக்குது. நிதி நிலைமை சீராக வரவிருக்கும். திட்டமிட்டு நீங்கள் உங்களோட சேமிப்புகளை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். குடும்பத்தில் நண்பர்கள் உங்களோட ஆற்றலையும் உங்களோட வளர்ச்சியும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். பழைய நண்பர்கள் தொடர்புல வருவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களில் எந்த ஒரு வாக்குவாதம் இருந்தாலும் அதையெல்லாம் புத்திசாலித்தனமாக சமாளித்து வாரம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாரமாக தான் கடகராசிக்கு இருக்குது. இப்போது ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண நிலையில் இருக்கும். எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையும் பெருசாக இருக்காது. பிரச்சனையே இல்லை. சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் குளிர்ச்சியான உணவுகளை மட்டும் தவிர்த்துட்டா போதும், ஆரோக்கியத்தில் நல்லாவே இருக்கும். அப்பப்போ முடிஞ்சால் உங்களோட சின்ன ஒர்க் அவுட் செய்யுங்க, வெளியில் போயிட்டு வாங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கிற வாரமாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமாக இல்லை. கவலையே படாமல் ஜாலியாக வாரத்தை கொண்டு போங்க. இது வார ராசி பலன். இனி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் வார ராசி பலன் வரும். இந்த வார ராசி பலனில் சிம்ம ராசிக்கான பலனை பார்க்க போகிறோம். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு கிரகநிலைகள் உங்களோட ராசியிலேயே கேது இருக்குது. ரெண்டாம் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு.
மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி சூரியன் புதன் செவ்வாயோட இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆறில் இருக்காரு. வார கடைசி உங்களுக்கு ரொம்பவே நல்லா அனுகூலமாக இருக்கும். வாரம் ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனம். ஏழாம் இடத்துல ராகுவும், எட்டாம் இடத்துல சனி பகவானும், பன்னெண்டாம் இடத்துல குருவும் இருக்காங்க. குரு உச்சம் பெற்றிருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தர மாதிரி தான் இருக்கும். வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளும் சில ம நேரங்களில் மனநிறைவும் இருக்கும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சவால்கள் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உறவுகளுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. வார இறுதியில் சந்தோஷமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் ஒரு சிலர் உதவி செய்யலாம். வேலையில் பயணங்கள் இருக்கும். பயணங்கள் மூலிமா அலைச்சலும் பதட்டமும் இருக்கத்தான் செய்யும். க சில பிரச்சனைகளை கடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த வாரம் பொறுத்தளவுக்கு முக்கியமாக மனநிலையை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சியும் திறமையும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியம். புதிய வாய்ப்புகளை எதுவும் எதிர்பார்க்காதீங்க. பொறுப்புகளை வந்து கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட மு முயற்சிகளுக்கு அங்கீகாரம் பாராட்டெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதை உங்களோட தைரியத்தோடையும் உறுதியோடையும் கையாள வேண்டியது அவசியம். கலந்துரையாடலில் நல்ல ஒரு பேச்சு பேச்சு திறமை அவசியமாக தேவைப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகளை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்காக வீணான செலவுகள் செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு முடிவும் முக்கியமான முதலீடுகளும் செய்யாமல் இருங்க. கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனம். கடன் அடைக்க முடியாது. கடன்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வரவு கம்மியாக தான் இருக்குது. அதனால் திட்டமிட்டு செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். எதிர்பாராத செலவுகள் இருக்கும். வாரத்தில் கடைசியில் க நல்ல ஒரு வரவு இருக்க வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீரான நிலை, நல்ல ஒரு மிஸ் சில நேரங்களில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. தொணக்கூட குடும்ப பிரச்சனைகள்லாம் எதுவும் பெருசாக கலப்பிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் கூட பிறந்தவங்க பெற்றோர்கிட்டலாம் அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்க. உறவில் மனநிலையை சரியாக வச்சுக்கிட்டு வாரம் நல்லதாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்மையான அணுகுமுறை அவசியம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது. ஆனால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். சுகரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். யோகாவோ உடற்பயிற்சியோ ரெகுலராக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் சிம்மராசிக்கு இருக்குது. கவனமாக வாரத்தை கொண்டு போங்க. பிரச்சனைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும். அதெல்லாம் கடந்து வர்றது தான் வாழ்க்கைன்றதை நினைவில் வச்சுக்கிட்டு நாலு வாரம் கொண்டு போங்க. இது வார ராசி பலன், கன்னி ராசிக்கான வார பலன். இது இனிமே பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை வார ராசி பலன் வரும். வியாழ வெள்ளியிலேருந்து வியாழன் வரைக்கும். இந்த வாரம் சில உங்கள் கன்னி ராசிக்கு என்னென்னா உங்கள் ராசிலேயே சுக்கிரன் இருக்கார். அது அதுக்கு பிறகு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. தனவரவு நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாயும் இருக்காங்க. மூணு நாலு அஞ்சில் சந்திரன் இருக்கிறது ஆரம்பம் நல்லாவே இருக்கும். ஆறாம் இடத்துல ராகுவும், ஏழாம் இடத்துல சனி பகவானும், பதினோராம் இடத்துல குரு உச்சம் பெறுறதும், பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதும் சாதகமான வாரமாக தான் இருக்குது. நல்ல பலன்களும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களை கையாண்டிங்கன்னா நல்லது. வாரத்தோட ஆரம்பம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வாரத்தோட கடைசியில் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் அமைதியாக ம மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கிற வாரம் போக போக கொஞ்சம் பதட்டங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். உறவுகளுக்குள்ள கொஞ்சம் நல்லிணக்கமும் புரிதலும் அவசியமாக தேவைப்படுது. நண்பர்கள் சில நேரங்களில் உதவியாக இருப்பாங்க. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு பாதகமாக போக வாய்ப்பு இருக்கும். பண விஷயத்தில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனநிலையும் உங்களோட ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது அவசியம். வேலைகளில் இப்போ பயணங்கள் இருக்கும். வே அதில் அலைச்சலும் பதட்டமும் இருக்கத்தான் செய்து முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வர வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்கள் அதாவது இந்த வாரம் நான் ஆரம்பத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலையை பொறுத்த அளவுக்கு வேலைகளில் பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்தில் கூட வேலை செய்கிறவங்களால சில பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட குடும்ப பிரச்சனைகளையும் வேலையில் இருக்கிற சூழ்நிலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணாதீங்க. உங்களோட சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கொண்டு போய் திறமையாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரம்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமாக மேலதிகாரிகளோட பாராட்டும் முக்கியமாக நல்ல ஒரு ப பலன் தர விதமாக தான் இருக்குது. க ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் ஆரம்பத்திலேயே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு முன்னேறக்கூடிய வாரமாக இருக்கும். போக போக நிதானமும் பொறுமையும் வேலையில் அவசியமாக தேவை. பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். செலவுகளை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. வீணான செலவுகள்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவெடுக்கிறது, பண சம்மந்தமான முடிவை வந்து வார ஆரம்பத்திலேயே ரெண்டு நாள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறுலேயே முடிச்சுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கடனும் அடைச்சிட்டிங்கன்னா நல்லது. போக போக பணத்தால் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் எழ வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சமநிலையாட ந நடந்துக்குங்க. ஆரம்பத்தில் உற்சாகம் மகிழ்ச்சி எல்லாமே இருந்தது. போக போக பிரச்சனையாகும். அது சில குடும்ப பிரச்சனைகளை ஒதுக்கி நீங்கள் தனிமையில் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நான் ஒரு சில உடல் பிரச்சனைகள் இருக்குது. பதட்டம், உங்களோட மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கலாம். நல்லா தூங்க வேண்டியதும் ஓய்வு எடுக்க வேண்டியதும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு ஆரம்பம் நல்லா இருக்குது. போக போக சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம்.